நமது உலகில் மொத்தம் ஐந்து வகையான காண்டாமிருகங்கள் உள்ளனவாம். அவை ஆப்பிரிக்காவில் வாழும் கருப்பு காண்டாமிருகம், வெள்ளை காண்டாமிருகம், ஆசியாவின் வெப்பமண்டல காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் வசிக்கும் சுமத்ரான், ஜாவன் மற்றும் இந்திய காண்டாமிருகம் ஆகும். காண்டாமிருகங்கள் அவற்றின் மூக்கிலிருந்து வளரும் பெரிய கொம்புகளுக்கு பெயர் பெற்றவையாம். பொதுவாக இந்தியாவில் வசிக்கும் காண்டாமிருகங்களுக்கு ஒரு கொம்பும், வெள்ளை, கருப்பு மற்றும் சுமத்ரா காண்டாமிருகங்களுக்கு இரண்டு கொம்புகள் இருக்குமாம். உலகின் மிகப்பெரிய விலங்குகளில் வெள்ளை காண்டாமிருகங்களும் ஒன்றாம். மேலும் இவை ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்டதாம். அதாவது முப்பது ஆண்களின் எடைக்கு சமமாம். காண்டாமிருகங்கள் பெரியதாகவும் வலிமையாகவும் இருந்த போதிலும் உணவுக்காக மற்ற விலங்குகளை வேட்டையாடுவதில்லையாம். ஏனென்றால் அவை தாவர உண்ணி விலங்காம். மேலும் காண்டாமிருகங்கள் இரவு, விடியற்காலை மற்றும் மாலை நேரங்களில் நிறைய புல் மற்றும் தாவரங்களை சாப்பிட விரும்புமாம். காண்டாமிருகங்கள் மிகவும் வெப்பமான சமயங்களில் நிழலில் தூங்குவதை நாம் பார்த்திருப்போம். அப்படி நிழல் இல்லாத சமயத்தில் தங்களது உடலை குளிர வைக்க சேற்று குளங்களில் சுழல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனவாம். அவ்வாறு அவற்றின் உடலில் படித்திருக்கும் சேற்றால் அவற்றின் சருமத்தை சூரிய ஒளியிலிருந்தும் பூச்சிக்கடியிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்கின்றதாம். பெரும்பாலும் காண்டாமிருகங்கள் தனிமையான சூழ்நிலையை விரும்புகின்றனவாம். சில காண்டாமிருகங்கள் அதனுடைய குட்டிகளுடன் வாழ்கின்றனவாம். காண்டாமிருகங்கள் தங்களுடைய எச்சங்கள் மூலமாக தங்களுடைய எல்லைகளை வரையறுத்து கொள்கின்றனவாம். அதேபோல் காண்டாமிருகங்கள் பெரும்பாலும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள தங்களுடைய எச்சங்களை பயன்படுத்துகின்றனவாம். ஏனென்றால் ஒவ்வொரு காண்டாமிருகத்தின் சாணமும் தனித்துவமானதாக இருக்குமாம். காண்டாமிருகத்திற்கு பெரிய உடல், வலுவான கொம்புகள் மற்றும் அடர்த்தியான கவசம் போன்ற தோல் காணப்படுமாம். காண்டாமிருகங்கள் பொதுவாக வேட்டையாடும் விலங்கு இல்லை என்பது நாம் அறிந்தது. அதே நேரம் காண்டாமிருகங்கள் அச்சுறுத்தப்படும் போது அவற்றின் உள்ளுணர்வு அவற்றை பயம்புறுத்தி அதையும் நேரடியாக தாக்குமாம். அது மற்ற விலங்காக இருந்தாலும் அல்லது பாதிப்பில்லாத எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தாக்குமாம். துரதிருஷ்டவசமாக இந்த அழகான காண்டாமிருகங்கள் சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுகின்றதாம். பெரும்பாலும் அவற்றின் கொம்புகள் மருத்துவத்திற்கு பயன்படுவதாக கூறி வேட்டையாடப்படுகிறதாம்.
முயல்கள் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அவற்றின் நீண்ட காதுகள் மற்றும் பஞ்சு போன்ற உடல், அழகிய கண்கள் இவை அனைத்தும் நம் இதயத்தை திருடும் அல்லவா? அப்படிப்பட்ட முயல்களை பற்றி நாம் சில முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். முயல்கள் பாலூட்டி இனத்தை சேர்ந்தவை. உலகம் முழுவதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட முயல் இனங்கள் உள்ளனவாம். அவை குழுக்களாக வாழும் தன்மை கொண்டது. முயல்கள் சிறந்த செல்ல பிராணியாகவும் வளர்க்கப்படுகிறதாம். ஒரு காட்டு முயலின் சராசரி வாழ்நாள் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை இருக்குமாம். அதுவே செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய முயல்கள் சரியாக பராமரிக்கப்பட்டால் பன்னெண்டு ஆண்டுகள் வரை வாழுமாம். காடுகளில் வாழும் முயல்கள் வலைகளை, அதாவது மண்ணில் குழி பறித்து வாழுமாம். அவ்வாறு தோண்டும் வலைகளானது பல நுழைவாயில்களுடன் சிக்கலான அமைப்பை உருவாக்குகின்றனவாம். முயல்களின் பற்கள் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்குமாம். அதனாலேயே உணவை சரியாக சாப்பிடுவதற்கு மற்றும் பற்களை ஒழுங்காக வைத்திருக்க அவைகள் அடிக்கடி மென்று சாப்பிட்டு கொண்டே இருக்குமாம். அவை பெரும்பாலும் தாவரங்கள், கேரட்டுகள், பழங்கள் மற்றும் சிறு தானியங்களையும் சாப்பிடுமாம். முயல்கள் மிகவும் வேகமாக ஓடும் உயிரினமாம். அவை மணிக்கு இருபத்தி ஐந்து மைல் வேகத்தில் ஓடுமாம். மேலும் நீரிலும் நன்கு நீந்தும் திறனும் அவற்றிற்கு உண்டாம். பொதுவாக முயல்கள் மிகவும் உணர்திறன் அதிகம் வைத்தவையாம். அதன் மூலம் தொலைவில் இருக்கும் ஆபத்தை கூட உணர்ந்து கொள்ளுமாம். அதேபோல் அவற்றுக்கு பார்வை திறனும் அதிகமாம். மேலும் அவற்றால் முன்னூற்றி அறுபது டிகிரியில் கூட பார்க்க முடியுமாம். முயல்கள் அச்சுறுத்தப்படும் போது அல்லது பயப்படும் போது ஓடுவதற்கு முன்பு முதலில் அவை இருக்கும் இடத்தில் அப்படியே உறைந்து நின்று விடுமாம். அப்படி நிற்கும் போது அவற்றை சுற்றி நடக்கும் நிலைமையை சுதாரித்து சிறந்த நடவடிக்கையை எடுப்பதற்கு கூடுதல் நேரம் அவற்றுக்கு கிடைக்குமாம். முயல்களை பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், அவற்றின் முன்பாதத்தில் நான்கு விரல்களும் பின்பாதத்தில் ஐந்து விரல்களும் உள்ளனவாம். அவற்றின் மூலம் விரைவாக சுற்றி வரும்போது சமநிலையை பராமரிக்க உதவுகின்றதாம். உலகில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலந்தி இனங்கள் உள்ளனவாம். இவற்றுள் ஆயிரத்தி எண்ணூறு வகை சிலந்திகள் இந்தியாவில் காணப்படுகின்றனவாம். சிலந்திகள் முன்னூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே உலகில் வாழ்ந்து வருகின்ற ஒரு பழமையான உயிரினமாம். சிலந்திகளின் உடல் மெலிதான உடற்பகுதிகளால் ஆனது. எட்டு கால் பூச்சி என்று அழைக்கப்படும் சிலந்திக்கு எட்டு கால்கள் இருப்பது நாம் எல்லோருக்கும் தெரியும் தானே? அதே போல சிலந்திக்கு ஆறு முதல் எட்டு கண்கள் வரை உள்ளனவாம். ஆண் சிலந்தியை விட பெண் சிலந்தியின் உருவம் எடையில் பெரியதாக இருக்குமாம்.
சிலந்திகளுக்கு எறும்புகள் என்றால் பயமாம். இதற்கு காரணம் எறும்புகளிடம் இருக்கும் ஒருவித அமிலம்தானாம். சிலந்திகளில் கடும் விஷத்தன்மை உடையவையும் உண்டு. இத்தகைய விஷ சிலந்திகள் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் அதிகமாக காணப்படுகின்றனவாம். சிலந்திகள் மிகவும் நுண்ணறிவு உள்ளவையாம். அவற்றின் வலைகளை உருவாக்குவதற்கு என்றே சிலந்திகளின் வயிற்றுப்புறத்தில் இரண்டு முதல் ஏழு வகையான சுரப்பிகள் உள்ளனவாம். சிலந்திகள் தங்கள் வலையை இரைகளை பிடிப்பதற்கும் ஆபத்தான சமயங்களில் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தன் முட்டைகளை பாதுகாக்கவும் என பல்வேறு வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்கின்றனவாம். மனிதர்களால் சாதாரணமாக பத்து சென்டிமீட்டர் தூரத்தில் தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு பொருளின் தடிமனை விட சிலந்தி வலையின் தடிமன் பல மடங்கு சிறியவையாம். ஆனால் ஒரே எடையிலான சிலந்தி வலையை இரும்புடன் ஒப்பிடுகையில் சிலந்தியின் வலைதான் இரும்பை விட வலிமையானதாம். பென்சில் அளவு தடிமன் கொண்ட சிலந்தி வலையை பயன்படுத்தி விமானத்தை கூட இழுத்து நிறுத்திவிட முடியுமாம். சிலந்திகள் பெரும்பாலும் அதிகாலை அல்லது மாலை நேரத்தில்தான் வலை பின்னுகின்றனவாம். இந்த நேரத்தில்தான் பூச்சிகள் அதிக அளவில் பறந்து அவற்றின் வலைகளில் சிக்கி சிலந்திகளுக்கு உணவாக கிடைக்கிறதாம். சிலந்திகள் ஆண்டிற்கு நானூறு முதல் எண்ணூறு மில்லியன் டன் தீமை செய்யும் பூச்சிகளை உணவாக உண்ணுகின்றனவாம். குறிப்பாக தாவரங்களுக்கும் பயிர்களுக்கும் தீமை செய்யும் பூச்சிகள் தான் சிலந்திகளுக்கு பிடிக்குமாம். ஆகையால் உழவர்களின் உற்ற நண்பனாகவும் திகழ்கின்றன. வீடுகளில் மொய்க்கும் ஈ, கொசு போன்ற நோய் பரப்பும் பூச்சிகளும் சிலந்திகளுக்கு உணவாகின்றனவாம். இந்த உலகில் மனிதர்களின் நண்பன் என்று அழைக்கப்படுவை நாய்கள் என்றே கூறலாம் அல்லவா? அதேபோல் தற்போதைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு சிறந்த செல்ல பிராணியாகவும் நாய்கள் இருந்து வருகின்றன. நாய்கள் நமக்கு பல வகைகளில் உதவுகின்றனவாம். நம் வீடுகளை காவல் காப்பதற்கு மட்டுமின்றி தற்போது மனிதனுக்கு சிறந்த நண்பனாகவும் இருந்து வருகின்றது. இப்படிப்பட்ட நாய்கள் பற்றி நீங்கள் அறிந்திராத சில சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் பார்க்கலாம். நாய்கள் முதன் முதலில் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றனவாம்.
பொதுவாக நாய்கள் நரிகளினத்தை சேர்ந்தவையாம். நாய்களுக்கு ஐந்து அறிவு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்தும் அவற்றின் ஞாபக திறனானது இருநூற்றி ஐம்பது வார்த்தைகளை கூட ஞாபகம் வைத்துக் கொண்டு அதனை புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளும் அளவிற்கு திறன் பெற்றதாம். பொதுவாக மனிதர்களுக்கு தனிமை என்பது நிறைய வேதனையை தரும் அல்லவா? அதுபோலவே நாய்களும் தனிமையில் இருந்தால் கவலைக்கு உள்ளாகுமாம். இதன் காரணமாகவே நாய்கள் மனிதர்கள் இல்லை என்றால் அதனால் தனிமையில் வாழ்வது மிகவும் கடினமாம். நாய்களுக்கு மனிதனைப் போல் மிகவும் அன்பு காட்டும் திறன் உண்டு. நாய்களுக்கு ஒரு முறை உணவு போட்டாலும் தனது வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் திறனை பெற்றிருக்குமாம். நாய்கள் சில நேரம் புற்களை சாப்பிடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? இவ்வாறு நாய்கள் புற்களை சாப்பிட காரணம் தங்களின் உடல்நிலையை தன்னே அறிந்து கொண்டு செரிமான மண்டலத்தில் பாதிப்பு இருப்பதை கண்டிருந்து அதற்கு மருந்தாக புற்களை சாப்பிடுமாம். பொதுவாக நாய்களுக்கு எந்த ஒரு மருந்தும் தேவைப்படுவதில்லை. தன்னை தானே சரி செய்து கொள்ளும் திறன் கொண்டிருக்குமாம். இயல்பாக நாய்களுக்கு நன்கு கேட்கும் திறன், நுகரும் திறனையும் பெற்றவை. இதன் காரணமாக நாய்களுக்கு பூமியில் ஏற்படும் இயற்கை சீற்றத்தையும் கூட எளிதாக கண்டறிய முடியுமாம். அதேபோல் கேன்சர் உள்ளவர்களை கண்டறியும் திறனும் பெற்றிருக்குமாம். இதன் நுகரும் திறன் மனிதனை விட பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை அதிகமாம். மனிதர்களுக்கு எப்படி கைரேகை என்பது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையாக உள்ளதோ அதுபோலவே நாய்களின் மூக்கில் காணப்படும் ரேகைகளும் ஒவ்வொரு நாய்களுக்கும் மாறுபடுமாம்.
மாம்பழங்களின் சாறு நிறைந்த தங்க உலகத்திற்கு வருக. மாம்பழங்கள் ஏன் பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்றது என்பது உங்களுக்குத் தெரியுமா? மாம்பழத்தின் இனிமையான சாகசத்தில் மூழ்குவதற்குத் தயாராகுங்கள். ஒன்று. மாம்பழம் பழங்களின் ராஜா. பல வெப்பமண்டல நாடுகளில் மாம்பழங்கள் மிகவும் சுவையான மற்றும் மதிப்புமிக்க பழமாக கருதப்படுகின்றன. இதனால்தான் அவை பழங்களின் ராஜா என்ற பட்டத்தை பெற்றன. இரண்டு. மாம்பழம் பழமையான பயிரிடப்பட்ட பழங்களில் ஒன்றாகும். அவை நான்காயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பயிரிடப்படுகின்றன. அவை தெற்காசியாவில், குறிப்பாக இந்தியா மற்றும் மியான்மரில் தோன்றின. மூன்று. இந்தியா உலகின் மிகப்பெரிய மாம்பழ உற்பத்தியாளர். இந்தியா வேறு எந்த நாட்டையும் விட அதிக மாம்பழங்களை உற்பத்தி செய்கிறது. இது உலகின் மொத்த மாம்பழ உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதியாகும். நான்கு. மாம்பழத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. உலகளவில் நூற்றுக்கணக்கான மாம்பழ வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான சுவைகள், அமைப்பு மற்றும் வண்ணங்களைக் கொண்டுள்ளன.
சில பிரபலமான வகையான ஆல்போன்சா, அட்டால்போ மற்றும் டாமி அட்கின்ஸ் ஆகியவையும் அடங்கும். ஐந்து நான்கு கிலோவுக்கு மேல் எடையுள்ள மிக அதிக எடை கொண்ட மாம்பழம். கொலம்பியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு வகையான மாம்பழம் நான்கு புள்ளி இரண்டு ஐந்து கிலோ எடையுடன் கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளது. ஆறு மாம்பழம் உங்களை மகிழ்ச்சியாக உணர வைக்கும். மாம்பழத்தில் அதிக அளவு வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் டிரிப்டோபான் உள்ளன. அவை மகிழ்ச்சி ஹார்மோன் என்ற செரோடோனின் உற்பத்தி செய்ய உதவுகின்றன. ஏழு மாம்பழ மரங்கள் பல நூற்றாண்டுகளாக வாழக்கூடியவை. சில பழங்களை தரக்கூடிய மாம்பழ மரங்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வாழக்கூடியவை. எட்டு மாம்பழங்கள் ஒரு காலத்தில் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டன. விவசாய பூச்சிகள் குறித்த கவலைகள் காரணமாக இந்திய மாம்பழங்கள் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டது. பின்பு தடை இறுதியாக நீக்கப்பட்டது. ஒன்பது மாம்பழங்கள் காகிதப்பையில் வைக்கப்படும்போது வேகமாக பழுக்கின்றன. வாழைப்பழங்களைப் போலவே மாம்பழங்களும் எத்திலீன் வாயுவை வெளியிடுகின்றன. இது பழுக்க வைப்பதை துரிதப்படுத்துகிறது. அவற்றை காகிதப்பையில் வைத்திருப்பது வாயுவை பிடித்து விரைவாக பழுக்க வைக்க உதவுகிறது. பத்து மாங்கோ என்ற சொல் மாங்காய் என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து வந்தது. போர்த்துகீசிய வர்த்தகர்கள் பழத்தை ஐரோப்பாவிற்கு கொண்டு வந்து மங்கா என்ற வார்த்தையை மாற்றின. அது பின்னர் ஆங்கிலத்தில் மாங்கோ ஆனது. பதினொன்று மாம்பழம் அன்பின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவிலும் பிலிப்பைன்ஸிலும் மாம்பழங்கள் அன்பையும் செழிப்பையும் குறிக்கின்றன. சில கலாச்சாரங்களில் மாம்பழத்தை பரிசளிப்பது நட்பு மற்றும் நல்லெண்ணத்தின் அடையாளமாகும்.
நீல திமிங்கலம் தன் கடலில் வாழும் பாலூட்டி இனங்களிலேயே மிகவும் பெரியதாம். நீல திமிங்கலத்தின் நீளம் எண்பது முதல் நூறு அடி நீளம் வரையும், எடை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோ வரையும், எடுத்துக்காட்டாக முப்பது வளர்ந்த யானையின் எடைக்கு சமமாம். அவற்றின் நாக்கின் எடை மட்டும் இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரை இருக்குமாம். அதாவது ஒரு வளர்ந்த பெண் யானையின் எடையாம். நீல திமிங்கலத்தின் குட்டி பிறக்கும் போதே இரண்டாயிரம் கிலோ வரையும் இருக்குமாம். நீல திமிங்கலத்தின் ஆயுட்காலம் எண்பது முதல் தொண்ணூறு ஆண்டுகளாம். மேலும் அதிகபட்சமாக நூற்றி பத்து ஆண்டுகள் வரையும் வாழுமாம். நீல திமிங்கலங்கள் இறால் மற்றும் சிறிய வகை மீன்களை விரும்பி உண்ணுமாம். அவை நாள் ஒன்றுக்கு உண்ணும் உணவின் எடையானது நான்காயிரம் கிலோ வரை இருக்குமாம்.
இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் நீல திமிங்கலங்களின் தொண்டை பகுதி மிகவும் சிறியதா. அதனால் ஒரு கூடைப்பந்து அளவில் உள்ள உணவை கூட விழுங்க முடியாது. எனவே இவற்றால் மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுவதில்லையாம். நீல திமிங்கலங்கள் பாட்டு பாடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அவை குட்டிகளுடன் இருக்கும்போது அவ்வாறு பாடுமாம். இவை தொடர்ந்து அதிகபட்சமாக ஆறு நிமிடங்கள் வரை பாடுமாம். மனிதனை தவிர பாட்டு பாடக்கூடிய உயிரினம் இவைதானாம். நீல திமிங்கலங்கள் தூங்கும் போது நீந்துவதில்லையாம். அவ்வாறு தூங்கும் போது அதன் அதிக எடை காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடலின் தரைப்பகுதிக்கு மூழ்கிக் கொண்டே செல்லுமாம். அவை தரைப்பகுதியை தொட்டவுடன் விழித்து கொண்டு மீண்டும் நீந்தி மேலே வருமாம். உலகின் மிகவும் சத்தமான உயிரினம் நீல திமிங்கலம்தான். இவற்றால் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி எட்டு டெசிபல் வரை சத்தம் எழுப்ப முடியுமாம். இது ஒரு போர் விமானத்தின் சத்தத்திற்கு ஈடானது. அனைத்து மீன் இனங்களும் இடது வலது என வாலினை ஆட்டி நீந்தும். ஆனால் நீல திமிங்கலமோ தனது வாலினை மேல் கீழாக ஆட்டி நீந்துமாம். அதேபோல் உலகில் நீண்ட தூரம் இடம்பெயரும் உயிரினம் இவைதான். இவை குளிரான கடல் பகுதியிலிருந்து வெப்பமான கடல் பகுதிக்கு நீந்தி செல்லும். நீல திமிங்கலங்கள் மனிதர்களைப் போல காற்றை சுவாசிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் இவை காற்றினை சுவாசிக்க கடலின் மேல்புறத்துக்கு வருமாம். ஆனால் அவற்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை காற்றினை சுவாசிக்காமல் ஆழ்ந்த கடலில் இருக்க முடியுமாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நீல திமிங்கலங்களின் எண்ணிக்கை பல லட்சமாக இருந்தனவாம். ஆனால் தற்போது பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் மட்டுமே உலகில் உள்ளன. நீல திமிங்கலங்களை உணவுக்காகவும் மருத்துவ பயன்பாட்டிற்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் வெகுவாக குறைந்து கொண்டே இருக்கிறதாம். எனவே இன்னும் சில வருடங்களில் நாம் திமிங்கலத்தினை அருங்காட்சியகத்தில் மட்டுமே பார்க்க நேரிடும் என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். நம்முடைய உலகில் வாழும் அரிய மற்றும் பெரிய உயிரினமான நீல திமிங்கலங்களை பாதுகாப்பது நமது கடமைதானே. என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.